இன்று நாம் பார்க்க போவது அரசாங்கம் எடுக்க ஆரம்பித்துள்ள புதிய பொருளாதார திருப்பங்கள். இது எதிர்பாராத விதமாக சந்தை ஆதரவு சீர்திருத்தங்களை முன்னெடுத்து வருகின்றது. இதனால் நாட்டில் ஏற்படும் வளர்ச்சி சவால்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். இலங்கை பல ஆண்டுகளாக கடன் நெருக்கடி, பணவீக்கம், வேலை வாய்ப்பு பிரச்சினை போன்ற சவால்களை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் புதிய அரசு சந்தை சார்ந்த சீர்திருத்தங்கள் மூலம் வெளிநாட்டு நம்பிக்கையை மீட்டெடுக்க முயற்சி செய்கின்றது. இதிலே நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிற விடயம் வந்து இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் நிலவரப்படி நாணய நெருக்கடி இன்னும் நடக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட கடன் நெருக்கடியிலிருந்து மீள முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக I M F சர்வதேச நாணய நிதியமுடன் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் உதவித்தொகை ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதன் நிபந்தனைகளை பின்பற்ற அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அடுத்ததாக மத்திய வங்கி தற்போதைய கொள்கை வட்டி விகிதத்தை ஏழு தசம் ஏழு ஐந்து சதவீதமாக வைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவ கஞ்சா ஏற்றுமதி, வெளிநாட்டு முதலீடு ஈர்ப்பு, சுற்றுலாத்துறை மேம்பாடு போன்ற புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. சுற்றுலாத்துறை சற்று முன்னேற்றம் கண்டுள்ளது. செப்டம்பர் மாதத்தில் மட்டும் முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகமான இந்திய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து இழப்பில் இயங்கும் மின்சார சபை மற்றும் பிற அரசு துறைகளை சீர்திருத்த அரசு திட்டமிட்டுள்ளது. அடுத்ததாக பணவீக்கம் குறைந்திருந்தாலும் உணவு, மின்சாரம், எரிபொருள் விலை இன்னும் மக்களுக்கு சுமையாகவே உள்ளது. அடுத்ததாக நடுத்தர வர்த்தகம் மற்றும் ஏழை மக்கள் இன்னும் கடின நிலையை சந்தித்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து இலங்கை இன்னும் நெருக்கடியில் இருந்து முழுமையாக மீளவில்லை. ஆனால் I M F உடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் மற்றும் புதிய முதலீட்டு திட்டங்கள் நாட்டின் எதிர்காலத்திற்கு சிறு நம்பிக்கையை அளிக்கின்றது. மருத்துவ கஞ்சா ஏற்றுமதி இது பொருளாதார ரீதியாக நன்மைகள் தரும். ஆனால் சமூகத்தில் எதிர்ப்பு, தவறான பயன்பாடு போன்ற சவால்களை அரசு கவனமாக கையாள வேண்டும். உலகின் பல நாடுகளில் மருத்துவ பயன்பாட்டுக்கான கஞ்சா சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது வலி குறைக்கும் மருந்துகள், மனநல சிகிச்சைகள், புற்றுநோய் நோயாளிகளுக்கான மருத்துவ பயன்பாடுகள் போன்ற துறைகளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இலங்கை அரசு அரசு கட்டுப்பாட்டில் கஞ்சா பயிரிட அனுமதி அளித்து ஏற்றுமதி செய்வதன் மூலம் டாலர் வருவாயை ஈட்ட திட்டமிட்டுள்ளது. இதனால் வேலை வாய்ப்பு உருவாகும், விவசாயிகளுக்கு ஒரு புதிய வருமான வழி கிடைக்கும். கஞ்சா ஏற்றுமதியினால் பல சவால்களும் உள்ளன. தவறான பயன்பாட்டின் அபாயம். கஞ்சா மருத்துவ பயன்பாட்டிற்காக சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டாலும் அது போதைப் பொருளாக தவறாக பயன்படுத்தப்படும் அபாயம் மிக அதிகமாக காணப்படுகின்றது. சட்டவிரோதமாக உள்நாட்டில் பரவினால் இளைஞர்கள், மாணவர்கள் மீது கடுமையான பாதிப்பு ஏற்படலாம். இதனால் போதைப் பொருள் குற்ற செயல்கள் அதிகரிக்கும் அபாயமும் உள்ளது.
இலங்கை போன்ற பாரம்பரிய சமூகத்தில் கஞ்சா என்ற வார்த்தை இன்னும் போதைப் பொருள் என்ற எதிர்மறை பார்வையோடு பார்க்கப்படுகின்றது. மத கலாச்சார சமூக அமைப்புகள் இதற்கு எதிராக குரல் கொடுக்கின்றன. கஞ்சா பயிரிடல் மற்றும் ஏற்றுமதி முழுமையாக அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டும். உற்பத்தி முதல் ஏற்றுமதி வரை கடுமையான கண்காணிப்பு முறை அவசியமாக காணப்படுகின்றது. இலங்கை தற்பொழுது வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரிக்க முயற்சி செய்கின்றது. அதற்காக வரி சலுகைகள், நிலம் உட்கட்டமைப்பு வசதிகள், சட்ட ரீதியான பாதுகாப்புகள், விரைவான அனுமதி முறைமை ஆகியவற்றை வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் இலங்கையின் முதலீடு செய்வதற்கான சூழல் உருவாகும். முதலீட்டாளர்கள் வந்தால் புதிய தொழில்துறைகள், வேலை வாய்ப்புகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் ஏற்படுகின்றது. பெரும் வெளிநாட்டு முதலீடுகள் ஒருங்கிணைந்த விதத்தில் இல்லாமல் வந்தால் உள்ளூர் தொழிற்சாலைகள் மற்றும் சிறு வணிகங்களை தள்ளுபடி செய்யும் அபாயம் உள்ளது. உள்நாட்டு வருமானங்கள், வேலை வாய்ப்புகள் முக்கியமான அளவு பாதிக்கப்படலாம். இலங்கை மின்சார சபை ஆண்டுதோறும் பெரிய இழப்பில் இயங்கி வருகின்றது. இதன் காரணமாக அதிக பணியாளர்கள் செலவு, பழைய தொழில்நுட்பம், கடன் சுமை, அரசியல் தலையீடு, உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம் இதனை சரி செய்ய அரசு மின்சார சபையை பல தனித்தனி பிரிவுகளாக பிரிக்க திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு பிரிவும் தனித்தனி நிறுவனம் போல் இயங்கினால் கண்காணிப்பு எளிதாகும், செயல்திறன் உயரும், வீணாக்கம் குறையும். இதே முறை இந்தியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக மின்சார சீர்திருத்தத்தின் அபாயங்கள் பற்றி பார்த்தோமானால், இது கட்டணம் உயர்வு வாய்ப்பு. மின்சார சபையை பல தனித்தனி நிறுவனமாக பிரிக்கும் போது நிர்வாக செலவுகள் அதிகரிக்கும். இதனால் பொதுமக்களுக்கு மின்சார கட்டணங்கள் உயர்த்திடும் அபாயம் உள்ளது. இது மக்களின் எதிர்பார்ப்பை மீறி சொந்த செலவுகளை அதிகரிக்கும். இது தேர்தல் முன் அரசியல் குழப்பத்திற்கும் வழிவகுக்கும். இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களுக்கான சர்வதேச பார்வை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதாவது இலங்கை I M F உடன் நாணய உதவி ஒப்பந்தம் கொண்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் பொருளாதார நெருக்கடி குறைக்க மற்றும் நிதி நிலைத்தன்மை பெற உதவும். உலக வங்கி பல கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு வழங்குகின்றது. வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் ஆர்வம், அதாவது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையின் சீர்திருத்த முயற்சிகளை ஆராய்ந்து வருகின்றனர். அடுத்ததாக இலங்கை இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி நாடு ஆகும் சாத்தியம். அதாவது புதிய வரி சலுகைகள், சட்ட பாதுகாப்புகள், அரசு அனுமதிகள், நவீன கட்டமைப்புகள் ஆகியவை இலங்கை முதலீட்டாளர்களுக்கு வசதியான நாடாக உருவாக்க செய்யும். பொருளாதாரம் வளர்ச்சி அடைவது அனைவரும் சேர்ந்து செய்யும் ஒரு முயற்சியாகும். தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்ப்போம் அரசாங்கம் இலங்கைக்கான புதிய மாற்றத்தை கொண்டு வருவது என்னன்னு சொல்லி.